மாநகராட்சி பள்ளியில் மாடியிலிருந்து மாணவன் விழுந்து படுகாயம், தீவிர சிகிச்சை. பெற்றோர் மற்றும் மாணவனின் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம். madurai மாநகராட்சி பழங்காநத்தம் பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நேற்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. அப்போது பள்ளி கட்டிடத்தின் மாடியில் நண்பர்களோடு விளையாடி கொண்டிருந்த அகிலன் என்ற 5ஆம் வகுப்பு மாணவன் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு madurai அரசு ராஜாஜி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். தனது மகனுக்கு உரிய சிகிச்சை அளித்து காப்பாற்றி தர வேண்டும் எனவும் என்ன நடந்தது என்று உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் பெற்றோர் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஜாக்கிரதைன்னு தான் நினைக்கிறீங்களாண்ணே?
உண்மைதான்.
ஆ
என் மயனை நிப்பாட்டினா என் மயனுக்கு மொட்டிக்கு கீழே இருக்க செவுரு இது.
ஆ
இதுல கண்ணை கட்டி விளாண்டா விழுவாயின்னு தெரியாத ஒரு டீச்சரு, ஒரு டீச்சருக்கு தெரியாம நம்ம அறிவு வேணாமா?
ம்.
ஒரு அறிவு வேணாமா? கண்ணை கட்டி நான் விளையாட விட்டேன், அதான் விழுந்தேன்னு சொன்னா இன்ன வரையும் முழிக்கல. என் பிள்ளை இன்ன வரையும் முழிக்கல.
என் பிள்ளை 2 நாளா சாப்பிடாம கிடக்கு.
ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாங்க.
என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க. என் பிள்ளைக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து என் பிள்ளைய காப்பாத்த சொல்லுங்க.
ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாங்க பேரண்ட்ஸ.
என் பிள்ளை நடுக்குள்ளேயே கிடக்குறியா?
ஆம்புலன்ஸ் போகுது பின்னாடி போங்கன்னு சொல்றாங்க.
ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கூட்டிட்டு போறாங்க.
செத்த அப்புறம் எரிச்சிட்டு கொடுப்பாங்க போல.
ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொல்லி போன் பண்றாங்க. அவன் கீழே விழுந்தானே எனக்கு சொல்லியிருக்கணும்
கட்டத்தை பாருங்க, செவுரு பாருங்க.
என் பிள்ளை இப்படி கீழே விழுந்து கிடக்கு.
ஆசிரியர்கள் உங்கள்ட்ட என்ன சொல்றாங்க?
இல்லை, இப்படி ஒரு சம்பவம் இங்கே நடந்ததில்லை.
ஆ
இன்னொன்று, இப்போ வந்து 90 லட்ச ரூபாய்க்கு இங்கே புது கட்டடம் வரப்போகுது.
ஆ
அதனால் இது எல்லாமே இடிச்சிட்டு இப்போ தற்சமயத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம மாநகராட்சி திருமண மண்டபத்துக்கு இந்த பள்ளியே அங்கே போகுது.
ம் ம்
இங்கே இருக்கிற குழந்தைகள், இங்கே ஆசிரியர் எல்லாரும் போகிறாங்க. இது ஆணையாளத்துலேருந்து எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு சாவி ஒப்படைக்கணும்.
ம் ம்.
அதுக்கு தான் நான் வந்தேன். அதனால் இப்படி நடந்ததில்லை. ஆசிரியர்கள் வந்து அவங்க முழு இதோட
எல்லாமே சார், எல்லாமே நடக்கணும். நீங்க எல்லாமே சேஃப்டி இல்லாத இடத்துல டீச்சர்ஸ் விளையாட விட்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னா என்ன சார் அர்த்தம்?
சேஃப்டி இல்லாத இடம் சொல்லாங்க. இத்தனை வருஷம் நடந்திருக்குல்ல,
ஆமாம் சார், இது சேஃப்டி இல்லாத இடம் தானே சார். சரிங்க சார், அப்படியே சேஃப்டி இல்லாத இடமா இருந்தாலும் கண்ணை கட்டி விளையாட வைக்கணும்னு இருக்குங்களா?
கிடையாது, அது தவறு.
சொல்லுங்க சார், கண்ணை கட்டி விளையாட வைக்கணும்னு இருக்குங்களா? ஏதாவது நம்ம இது பண்ணக்கூடாது. புது கட்டடம் வாங்கியிருக்கா, இடிச்சு.